கரைச்ச மாவில் இதை போட்டு இப்படி தோச்செடுத்து இதில் மெதுவாக போட வேணும். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் அதிக புரதம் நிறைந்த துவரம் பருப்பை கொண்டு susiyam செய்ய போகிறேன். கூடுதலாக எல்லாருமே இந்த சூசியத்தை விரும்பி சாப்பிடுவார்கள். செய்வது குறைவு, ஆனால் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவதுண்டு. இது ஒரு விருந்தினர் வருகையிலையோ அல்லது ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டத்திலேயோ இது செய்து சாப்பிடலாம். இன்றைக்கு நான் இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். நீங்களும் சேர்ந்து செய்து பார்க்கலாம். நாங்கள் susiyam செய்கிறதுக்கு முதல்ல இந்த சில்வர் பேணி அளவு பேணியால் ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கிறேன். இதால் துவரம் பருப்பு எடுத்து ஒரு மணித்தியாலம் ஊற விட்டுட்டு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, இது தண்ணி அப்படியே வடிய விட்டுருக்குறேன். கீழே தண்ணி வடிஞ்சு வந்திருக்குது. அப்படியே வந்ததுண்ட உடனே இது நல்லா கொஞ்சம் இப்படி நல்லா தண்ணி வடிய விட்டீங்கன்னு சொன்னால் தான் அப்புறம் அரைச்சி போட்டு உருண்டையாக பிடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். இது அதுக்கு தேவையாக தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன். தேங்காயின்ற பாருங்க, ஒரு சின்ன தேங்காய் அளவு, அதாவது சில பேற்ற தேங்காய் நல்லா பெருசாக இருந்தால் ஒரு பாதி தேங்காய் கூட. நான் இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு பாதியை திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பேணி துவரம் பருப்பு அளவுக்கு ஒரு பாதி தேங்காய் பூ திருவி எடுத்திருக்கிறேன். அத்தோட சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா சர்க்கரையும் போடலாம். நான் சீனி இந்த அரிசியை எடுக்கிற அளவு கப் இந்த அளவுக்கு இதாலே ஒரு கப் சீனி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய் அடித்து இந்த டீ கரண்டியால் ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கிறேன் போடுறதுக்கு. முதல்ல நாங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து அடித்து உருண்டையாக பிடிக்க போகிறோம். இப்போ நாங்கள் இது நல்ல பசையாக அடிக்க தேவையில்லை, அரை பதத்துக்கு இப்படி அடிக்கிறோம். அடித்து போட்டதுக்குள்ள தேங்காய் பூவையும் சீனியையும் போட்டு ஒருக்கா கலக்கிறோம். தேங்காய் பூ போட்டிருக்கிறோம். அதோட இந்த சீனியையும் போட்டு கலக்கிறோம். அதோடு அடித்து வச்சிருக்கிற இந்த ஏலக்காயையும் போட்டு ஒருக்கா ரெண்டு தரம் சுழற மாதிரி இந்த கிரைண்டர்லேயே போடுவோம். நாங்கள் இப்போ எல்லாம் இதுக்குள்ளே போட்டுட்டோம். இது ஒருக்கா கரண்டியால் நீங்கள் எல்லாம் சேர்ற மாதிரி ஒருக்கா கலக்குங்கோ. கலக்கி போட்டு ஒரு கொஞ்ச நேரம் அடித்து போட்டு உடனே எடுப்போம். இப்போ நாங்கள் அந்த கிரைண்டரில் இருந்து இறக்கி எடுத்துட்டோம். பாருங்க, ஆக பசையாக்கக்கூடாது. தேங்காய்ப்பு சீனி ஏலக்காய் தூள் போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிறதுக்காக எல்லா இடமும் கலப்படுறதுக்காக 2-3 தடவை அடித்து போட்டு இப்படி இறக்கி வச்சிருக்கிறேன். இதை இனி நான் சின்ன உங்களோட கையளவு இதுக்கு உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி எடுக்க போகிறேன் எல்லாத்தையும்.
இப்போ நாங்கள் இந்த கை அளவுக்கு நீங்கள் உங்களோட கை அளவுக்கு இப்படி அளவாக உருண்டையை பிடிச்சி அந்த பேப்பரில் வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், பேக் பண்ணுற பேப்பரில், அதாவது கேக் அடிக்கிற அந்த பேப்பரில் வச்சிங்கன்னு சொன்னால் இதில் உள்ள ஈரப்பிடிப்பை கொஞ்சம் உணர்ந்துடும். இப்படி நாங்கள் இந்த பேப்பர்லேயே நாங்கள் எட்டு எட்டை கொஞ்சம் உருட்டி வச்சோம்னு சொல்லி சொன்னால் அடுத்த மாக்கரைச்சி சுடுற நேரம் அளவுக்கு இது கொஞ்சம் ஈரப்பிடிப்பு ஆக ஒட்டாமையும் கொஞ்சம் உணர்ந்த மாதிரி வரும். அப்போ மாவில் துவச்சி போடுறதுக்கு எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்க அது நல்ல மொறுமொறுப்பாயும் பிறகு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் இப்படி உருட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இது துவைக்கிறதுக்கு இனி நான் அடுத்து மா கரைக்க போகிறேன். இப்போ நான் இது துவைக்கிறதுக்காக கடலைமா மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். இந்த கடலைமா இந்த சாப்பாட்டு கரண்டியால், பெரிய கரண்டியாலே 5 கரண்டி எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு சிறிதளவு உப்பு எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் இதை கலந்து போட்டு தண்ணியை நான் இதுக்குள்ளே ஒருமிக்க ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை சரியாக கரைக்க வேணும். கட்டிப்படாமல் நல்லா பசை இதாக கரைச்செடுக்க வேணும். பாருங்க என்ன பதம்ன்ட்டு சொல்லி நான் இதை கரைச்சி போட்டு உங்களுக்கு இப்படி காட்டுவேன். பொறுமையாக இந்த கட்டியை கையாலேயோ அல்லது இதை இப்படி அடித்து இதாலேயோ மெதுவாக கரைச்செடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க என்ன பதத்துக்கு கரைச்சிருக்கிறேன், கட்டி இல்லாமல். இதுக்குள்ளே இந்த பிடிச்ச உருண்டையை எடுத்து நாங்கள் போட்டு மெதுவாக அதுக்குள்ளால எடுத்து கொண்டு போய் எண்ணெய்க்குள்ளே போடுறோம். இப்போ இந்த மாவை கரைச்சி நாங்கள் இதுக்குள்ளே எடுக்கல இப்போ தெரியணும், ஆக திக்காயும் இருக்கப்படாது, ஆக தண்ணி பதப்பாயும் இருக்கப்படாது. திக்காக இருந்தால் அது பொரிஞ்சு வர ஆக மா கூட இருக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி என்று சொல்லி சொன்னால் ஆக உடைச்சு போடும். அப்போ நாங்கள் அந்த பதத்தை முதல் சரியான அளவில் பிடிக்க வேணும். இதுக்குள்ளே போடேக்க நீங்கள் நெருக்கி போடாமல் ஐதா போட்டீங்கன்னு சொன்னால் இதை திருப்பி விடுறதுக்கு இடமும் இருக்கும், வசதியாகவும் இருக்கும், உடைக்காது. இப்போ பாருங்க, இதை மெதுவாக ஒரு கரண்டி வச்சு மெதுவாக திருப்பி விடுங்கோ. இப்படி நாங்கள் இதை போட்டுட்டா இடையில பார்த்து திருப்பி விட வேணும், உடைக்காம இப்படி இடைவெளி விட்டு இடையில திருப்பி விட்டீங்கன்னு சொன்னால் சரி. நீங்கள் இந்த எண்ணெய்க்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்கணும். மேலே கூட தெரிஞ்சால் இவிட மேல் பக்கம் காஞ்ச மாதிரி பிறகு வெடிப்பு வந்துடும். அப்போ நீங்கள் எண்ணெய்க்குள்ளே நீந்துற மாதிரி இருக்க வேணும். அதுக்கு அளவாக நீங்கள் எண்ணெய் விட்டு இப்படி பொரித்து எடுக்க வேணும். இப்படி ஒவ்வொரு முறைக்கும் ஐதா போட்டுடுங்க. ஒரு 6 ஆயோ அல்லது 7 ஆயோ எண்ணெய் இடைவெளி விட்டு உங்களோட சட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ கொள்ளுமோ ஐதா இப்படி விட்டு போட்டு திருப்பி எடுங்கோ. நாங்கள் இப்போ மெல்லிய ப்ரௌன் வர எடுத்தா சரி. இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் போட்டு போட்டு மெதுவாக எடுக்கலாம்.
இப்போது நீங்கள் இந்த susiyam செய்ததை நன்றாக உற்று கவனித்திருப்பீங்கள். எவ்வளவு குறைவான நேரத்தில் செய்யக்கூடியது என்று சொல்லியும், மற்றது இந்த துவரம் பருப்பை மற்ற பருப்புகள் செய்வதை விட குறைந்த நேரத்தில் தனியே ஒரு அரை மணித்தியாலம் தான் இதை ஊற விட்டு, அதன் அப்புறம் ஒரு கால் மணித்தியாலம் 15 நிமிடங்கள் தான் இதை அவிய விட்டேன். அதுக்கப்புறம் இதை அந்த தண்ணியை உமிய விடாமல் அதை வடித்து நன்றாக எடுக்க வேண்டும். அப்போ நல்ல உலர்ந்த மாதிரி இருந்தால் தான் அது பிடித்து உருட்டி எடுப்பதற்கு இலகுவாக இருக்கும். பொரித்து எடுக்கும் போதும் அது உடைக்காமல் நல்ல மொறுமொறுப்பாக வெளி பக்கம் மொறுமொறுப்பாக வரக்கூடிய மாதிரியும் இருக்கும். அப்படி எடுத்து எல்லாம் செய்திருந்தோம். அதை எண்ணெய்க்குள் போடும்போது நார்மலாக ஒரு கட்லெட்டை போட்டு பொரிக்க இல்லையோ, கட்லெட்டை மூடி எண்ணெய் நிற்க தேவையில்லை. அரைவாசி மூடி நின்றாலே மற்ற பக்கம் புரட்டி விட்டால் அது உடைக்காது. ஆனால் சூசியமோ அல்லது போண்டாவோ அதுகளை இப்படி பைத்த முருண்டையோ போட்டு எடுக்கும்போது ஓரளவு அது மூழ்கி நிற்கிற மாதிரி இருக்க வேண்டும். அந்த மூழ்கி நிற்கிற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் அதை போட்டு அதை பிரட்டோக்கு முதல் அது உடைக்காது. நீங்கள் ஓரளவு வெந்தோடனே மற்ற பக்கத்தை சரியாக பிரட்டி விடலாம். அதை நீங்கள் அரைவாசி எண்ணெய் நின்றுது என்று சொல்லி சொன்னால் நீங்கள் அதை பிரட்டும் போது மேலுள்ள பக்கம் கீழே வேகிற டைமுக்கு மேலுள்ள பக்கம் காஞ்சு வெடித்த மாதிரி வந்துவிடும். வெடித்து விட்டால் உள்ளுடன் எல்லாம் வெளியில் எண்ணெய்க்கு வந்து எண்ணெயும் பழுத துப்புரவில்லாமல் போயிடும். அந்த இதுவும் எல்லாம் கருப்பு பிடிச்ச மாதிரி வந்துடும். அதுக்காக ஓரளவு நீங்கள் அது மூழ்கி இருக்கிற மாதிரி தான் அந்த நீங்கள் பிடிக்கிற உருண்டையும் ஆக பெருசாக பிடிக்காம ஓரளவு சிறிய பந்தளவில் பிடிச்சிங்கன்னு சொன்னால் விடுற எண்ணெய்க்கு அளவுக்கேற்ற மூழ்கி நிற்கிற மாதிரியும் இருக்கும். அதை உடைக்காமல் சரியான பதத்துக்கு ப்ரௌன் கலர்லேயே எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதை எடுக்கும் போதும் நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். நீங்கள் எல்லோரும் இதை ஒருக்கா செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த துவரம் பருப்பில் செய்தது, மற்றது கடலை மாவில் தோய்க்கப்பட்டது எப்படி என்று சொல்லியும், மற்றது கடலை மாவை அந்த கரைத்து தோய்க்கும் போது அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் திக்கா, அதாவது கொஞ்சம் தடிப்பாக அந்த மா இருந்தால் நீங்கள் இதை இப்போ உருட்டி அதில் தோய்த்து போடும்போது கணக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நீங்கள் தண்ணியாக விட்டீங்கன்னு சொன்னால் அதில் தோய்க்கிற அளவு பத்தாமல் எண்ணெய்க்குள் போடும்போது பிரட்டை கொள்ளைக்குள்ள அது வெடித்து கூட அதுக்கு உடைந்து உள்ளான் வெளியில் வந்து எண்ணெயும் பழுதாகும். அதுக்காக அந்த பதத்தை நீங்கள் ஆறு ஆள் செய்யலையோ, முதல் தடவை எடுத்தோன்னே நீங்களாக தனியாக செய்யாமல் இன்னொரு ஆள் செய்யல கூட நின்று பார்த்துட்டு அடுத்த தடவை நீங்கள் ஒரு கொஞ்சம் அளவுகளை குறைச்சி சரியான அளவில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணினீங்கன்னு சொன்னால் 2-3 தரம் செய்ய அது நல்ல பதத்துக்கு நீங்கள் பிடித்து விடுவீங்கள். அதை நீங்கள் இடை சுகம் அல்லது ஒரு கொண்டாட்ட தினத்துக்கோ அல்லது யாரின் வருகை ஒரு விருந்தினராக வரும்போதோ அதை செய்து சேர்ந்து உண்டு சாப்பிடலாம். இது அதிக புரதம் நிறைந்த உணவு தான். சிறியவர்களோ பெரியவர்களோ எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ சீனி வருத்தம் இருந்தால் கூட இது அடுத்து நாங்கள் செய்து சாப்பிட போகிறதில்லை. இடை சுகம் சாப்பிடுவதனால் அது ஓகேயா இருக்கும். அப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அது உங்களோட கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கின்றேன். உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் கூறுங்கள். இத்தோடு இன்றைய காணொலியை நான் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.